Hello friends, welcome back Varahi Palan channel நண்பர்களே. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தமிழ் புத்தாண்டு ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு தமிழ் புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கானது தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நன்மைகள் நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அன்பும் அமைதியும் நிறைந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு நன்மைகள் பல விதத்தில் நடக்க போகுது. அதனால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஆண்டை நீங்கள் எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். உங்களோட ராசிக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, என்ன பலன் குறிப்பிடப்பட்டிருக்கோ இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உழைப்பின் அவசியத்தை உணர்த்த உங்களுடைய விஸ்வாச ஆண்டில் வாழ்வின் நிலை உயர்ந்து கௌரவம் புகழும் அதிகரிக்கும். அந்த மாதிரி கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. வருட துவக்கத்தில் சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அத்தாஷ்டம சனியாக பலன் தருவார். தனது மூன்றாம் பார்வையால் ஆறாம் இடமான ருணரேக சஸ்துஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் ராசியையும் வந்து பார்ப்பார். அதே போல பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சம சப்தமஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையால் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் ராசியையும், ஒன்பதாம் பார்வையால் சகயஸ்தானத்தையும் பார்ப்பார். அதை தொடர்ந்து பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராகு பகவான் முயற்சி ஸ்தானத்திலையும் கேது பகவான் பாகிஸ்தானத்திலையும் சஞ்சாரம் செய்வார். இதனால் இந்த தமிழ் புத்தாண்டில் நடக்க போகக்கூடிய பலன்கள் என்னங்கிறது இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. விஸ்வாச ஆண்டின் பலன்கள் இதுதான் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி குருபலம் மிகுந்த வருடமாக இருக்க போது குரு மற்றும் ராகு கேது சஞ்சாரம் சாதகமாக இருக்கு. இந்த ஓராண்டுக்கு ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால மனக்கவலைகள் உங்களுக்கு அகலும். அத்தாஷ்டம சனி என்றாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சிந்தனையுடைய போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். அதே போல் புதிய தெளிவான சிந்தனைகள் மூலம் முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. எந்த கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய மன வலிமை ஆற்றல் மனதிடம் இந்த ஆண்டு உங்களுக்கு கூடும். அது மட்டும் இல்லாமல் பிறரிடம் பழகுவதில் தனித்துவம் உண்டாகும். மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக வாழ்வீங்க. இலக்க நிர்ணயம் செய்வீங்க. திருமண முயற்சிகள் வெற்றியில் முடியும். சனி மற்றும் ராகு கேதுக்களால் சொத்துக்கள் தொடர்பான விஷயத்தில் சிறு மன உளைச்சல் தரும். சுய ஜாதக தச புத்திக்கு ஏற்ப வீடு வாகன முயற்சியில் ஈடுபட்டிங்கன்னா நல்லது. அப்புறம் கண் திருஷ்டி, போட்டி பராம போன்றவற்றால் வைத்திய செலவு உருவாகும். குழந்தைகளுடைய நலனுக்காக கடன் வாங்க நேரலாம். பழைய கடன் அடைக்க புதிய கடன் வாங்க நேரும். முறையான அரசு அங்கீகாரம் பெற்ற வங்கிகளில் கடன் வாங்குவது சிறப்பு.
உடனடியாக பணம் கிடைக்கிறது என்பதற்காக நீட்டு இடங்களில் கையெழுத்திட்டு முறையற்ற நிதி நிறுவன வங்கிகளிடம் கடன் வாங்குவது வீண் அவமானத்தை தேடித்தரும். அந்த மாதிரியான தவறை பண்ணாதீங்க. பதறாத காரியம் சிதறாது. முறையான திட்டமிடல் சங்கடங்களை இந்த ஆண்டு தீர்க்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்க்க வேண்டும். ஆவணங்களை படித்து பார்த்து கையெழுத்திட வேண்டும். அப்புறம் வெற்று பத்திரம் வேற்று காசோலைகளை கையெழுத்திடுவதை தவிர்த்தால் நலோ. ஆன்மீக வழிபாட்டில் மன ஈடுபடும். சுப செலவுகளுக்கு சகோதர சகோதரிடம் இருந்து கணிசமான தொகை உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய கவலையால் மனசோர்வு உண்டாகும். தம்பதிகள் தங்கள் பிரச்சனைகளை மூன்றாம் நபரிடம் கொண்டு செல்லாமல் உங்களுக்கு நீங்களே தீர்த்து கொள்வதால் உடல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூடலாகும். ஸோ இந்த மாதிரியான பலன்லாம் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது இந்த ஆண்டு பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கு குரு பார்வை. தனவரவு தங்கு தடையின்றி இருக்கும். வருமானம் பல வழிகளில் வந்து கொண்டே இருக்கும். குடும்ப தேவைகள் இதனால் நிறைவடையும். செல்வமும் செல்வாக்கும் தேடி வரும். உழைப்புக்கேற்ற வருமானம் நிச்சயம் உண்டு. அதனால் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்பத்திலிருந்து பலவிதமான குறைபாடுகள் சீரடையும். பொருளாதார நிலை சாதகமாக இருக்கிறதுனால ஏற்றத்தாழ்வுகளை இந்த ஆண்டு உங்களுக்கு கட்டுப்படுத்த முடியும். பொருளாதார ரீதியாக இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு தனுசு ராசி மூலம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கு லக்ஷ்மி கடாட்சம் தைரியம் இந்த ஆண்டு உண்டாகும். குரு பகவானால் திருமணம், குழந்தை பெறு, வீடு, வாகன யோகம், பொன்பொருள் சேர்க்கை என பல்வேறு பாக்கிய பலன்கள் கிடைக்கும். அப்புறம் வெற்றி மேல் வெற்றி வந்து உங்களை சேரும். எதிரிகளுடைய பலம் இல்லாமல் உங்ககிட்ட ஒதுங்கி போவாங்க. விண்ணப்பித்த கடன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த தனவரவு உங்களுக்கு இருக்கும். சொத்து வாங்கக்கூடிய முயற்சி ஈடேறும். சொத்துக்கள் விருத்தியாகும். ஆரோக்கியம் சீராகும். வாழ்க்கை துணையின் வைத்திய செலவு குறையும். விரயத்தை கட்டுப்படுத்த வேண்டும். தம்பதிகள் ஒருவர் விஷயங்களில் பிறர் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. கடின உழைப்பு தேவை. புதிய முடிவுகளை எடுக்கும் முன்பு குடும்ப பெரியவர்களுடைய ஆலோசனைகளை கேட்கணும். ஜாமீன் கடன் தொல்லைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கிய தொல்லைகள் அகலும். மூலம்ல பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பூராடம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு வேதனைகளை விரட்டி சாதனையாக மாற்றுவீங்க. இழந்த இன்பங்கள் பொருட்களை மீட்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் தேடி வரும். குடும்ப நலனில் அக்கறையானது அதிகரிக்கும். பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள் சுமூகமாகும். குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்ற உகந்த காலமாக இந்த ஆண்டு இருக்கும். அப்புறம் லாக மாற்றம் மற்றும் இடமாற்றம் மகிழ்ச்சி தரும். சிலர் பூர்வீக சொத்து தொடர்பான வழக்குகளை சந்திக்க நேரும். வெளிநாட்டு வேலை பயணம்லாம் வந்து திட்டமிட்டபடி நடக்கும். சிலருக்கு செயற்கை முறை கருத்தரிப்பு முறையில் குழந்தை பிறக்கும். கண்களில் சிறு உபதைகள் இருக்கும், அதை செக் பண்ணிக்கோங்க.
ஆரோக்கியத்துக்காக உரிய சிகிச்சை முறையை கடைபிடிக்கணும். திருமண முயற்சி வெற்றியாகும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு பிறருடைய பேரில் சொத்து வாங்குவதை தவிர்க்கணும். கூட்டு குடும்பத்தில் ஏற்பட்ட பிரிவினைகள் சுமூகமாகும். ஸோ பூராடம்ல நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்குங்க. அப்புறம் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் புத்துணர்ந்தவங்களுக்கு, அதாவது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய வருடம். மனக்கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி உண்டாகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். சுப விரயங்கள் மிகுதியாகும். தேடி செல்லக்கூடிய அன்பு நிலையற்றதாக இருக்கும். தேடி வரக்கூடிய அன்பே நிலையானது என்பதை உணர்ந்து செயல்படணும். உறவுகளிடம் அமைதி போக்கின கையாளணும். நண்பர்களிடம் வீண் விவாதங்களை தவிர்க்கணும். குழந்தைகளுடைய நலனில் அதிக கவனமாக இருக்கணும். வழக்கு விவகாரங்களில் வெற்றிகள் உண்டாகும். ஆரோக்கிய குறைபாட்டை முறையான வைத்தியத்தில் சரி செய்யணும். உங்களை வாட்டி கடன் பிரச்சனை மற்றும் வாழ்க்கை துணையுடைய பிரச்சனை அப்பதான் தீரும். சத்துருக்கள் தொல்லை அகலும். வீடு வாகன வசதிகள் மேம்படும். ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். ஸோ உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் இந்த வருடம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் பொதுவாக உங்களுக்கு திருமணம் எப்படி இருக்குன்னா, இந்த ஒரு வருடத்திற்கு ராசிக்கு குரு மற்றும் சனியுடைய பார்வை இருக்குது. அதனால் திருமணத்திற்கு நல்ல வரன் அமையும். அதே நேரத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பது அர்த்தாஷ்டம சனி ஆரம்பமாகிறது. அதை நினைவில் நிறுத்த வேண்டும். சுயஜாதக தசபுத்திக்கேற்ப முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது நிச்சயம் சிறப்பான வாழ்க்கை அமைத்து கொள்ள முடியும். இது திருமணத்தை பொறுத்து உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பலன்கள். அப்புறம் பெண்களுக்கு ஸ்பெஷலாக சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் நீங்கள் நம்பிக்கைகள், எதிர்பார்ப்புகள், ஆசைகள் நிறைவேறும். குடும்ப உறவுகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் குறையும். உடல்நிலை சீராக இருக்கும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். தாய்வழி சொத்து பிரச்சனையில எதிர்பாராத திருப்பு முனை உண்டாகும். தம்பதிகள் ஒருவர் மேல் மற்றவர் அன்பை பொழியணும். எதிர்பாராத சில செலவுகளை சந்திக்க நேர்ந்தாலும் தேவையான பணம் இருக்கிறதுனால சமாளித்து விடலாம். அதனால பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் இன்ட்ரெஸ்ட் ஆனது கூடும். ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால் இயல்பிலே கல்வியில் இன்ட்ரெஸ்ட் மிக்க நீங்கள் ஒரு முறை படித்தாலே நன்கு இந்த ஆண்டு புரியும். நினைவாற்றலும் புத்தி கூர்மையும் அதிகரிக்கும். பாட புத்தகத்தை வாசித்தாலே அதிக மதிப்பெண் எடுக்கக்கூடிய நீங்கள் முயற்சி செய்தால் இமாலய வெற்றி நிச்சயம் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதியும் நான்காம் அதிபதி குரு இருக்கிறதுனால அரசு அரசு நிதி உதவி பெறக்கூடிய பள்ளியில் படிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க அதிக மதிப்பெண் பெற்று பள்ளி, மாவட்ட, மாநில அளவில் வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தம் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் வருடத்துல இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை தெளிவாக உங்களுக்கானதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.